தினமும் 10 பக்கம் எழுதணும். அதாவது டைரியாக இருக்கலாம், நீங்கள் என்ன ஏதாவது 10 பக்கம் எழுதணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு 10 பக்கம் எழுதணும் தினமும். என்ன எழுதுறது, ஏது எழுதுறது, அது உங்களுக்கு இது என்ன தோணுதோ அதை எழுதுங்க. கடைசியில் பார்த்தா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் அது தொடர்ந்து விடாமல் எழுதிட்டு இருக்கணும். நீங்கள் டைரி எழுதலாம், ஏதோ ஒன்று எழுதிக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய கருத்துக்கள், நீங்கள் அடிக்கடி யோசிக்கிற சிந்தனைகள், அதை எழுதி வைங்க. அப்படி நிறைய மனசுக்குள்ளே உங்கள் மனசில் எது அதிகமாக இருக்குது, எந்த மாதிரியான சிந்திக்கிறீங்க, அந்த சிந்தனைகளை எழுதுங்க, வெளிப்படையாக எழுதுங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் மனசு தெளிவடைஞ்சிரும். நீங்கள் யாருங்கிறது தெரிய வந்துடும். உங்களுடைய எழுத்துக்கள் எப்படி ஒரு வருஷம் 2 வருஷம் கூட எழுதுங்க, எழுதிக்கிட்டே இருங்க. அந்த எழுத்துக்களில் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது எந்த விஷயம் திரும்ப திரும்ப வருது, அதுதான் நீங்கள். இது யார் அப்படின்னு, இதில் யார் நீங்கள் யாருங்கிறது உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். நாம் யார், எந்த வேலை வேணாலும் பார்க்குறோம். கொஞ்ச நாள் அந்த வேலை பார்த்தோம், கொஞ்ச நாள் இந்த வேலை பார்த்தோம். அப்பா வந்து ஏதோ ஒரு படிப்பில் சேர்த்து விட்டார், அதை போய் படித்தோம். நமக்கு என்ன பிடிச்சிருக்குங்கிறதே நமக்கு தெரில. எதில் சேர்த்து விட்டாலும் நம்ம படிப்பு முழுக்க. அப்படின்னா நாம் யார், எந்த படிப்பை வேணாலும் நம்ம படிப்போம், எந்த தொழிலை வேணாலும் நாம் செய்கிறோம். அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அப்பா அம்மா சொல்கிற படிப்பை படித்தோம் நாம். அப்பா அம்மா சொல்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் வேலை எந்த படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல, அப்புறம் ஏதோ ஒரு வேலை பார்க்குறாங்க. அப்படின்னா நாம் யார்? நமக்குன்னு ஒன்று இல்லையா? நமக்குன்னு ஒரு விருப்பம் இல்லையா? அப்போ நம்முடைய லட்சியம் என்ன? பிறவி கடமை என்ன? நாம் எதற்காக பிறந்தோம்? எதை செய்வதற்காக நம்ம பிறந்தோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா தினமும் 10 பக்கம் எழுதுங்க. தினமும் 10 பக்கம் எழுதிக்கிட்டே இருங்க, சேர்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற சிந்தனைகள் எல்லாத்தையும் எழுதுங்க. முக்கியமானது உங்கள் மனசில் தோன்ற முக்கியமான விஷயம், இது வந்து முக்கியமான விஷயம் அப்படின்னு தோன்ற எல்லாத்தையுமே எழுதுங்க. சும்மா எழுதக்கூடாது. ஒன்றுமே இல்லாத விஷயத்தில் உங்களுக்கே ஒன்றுமே இல்லாத விஷயம்னு உங்களுக்கு தோணலாம், அதெல்லாம் எழுத வேண்டாம். இது முக்கியமான விஷயம், நமக்கு தெரிஞ்சதில் இது முக்கியமான விஷயம் அப்படின்னு உங்களுக்கு என்னென்னலாம் தெரியுமோ அதெல்லாம் எழுதுங்க. முக்கியமான விஷயம் நீங்களாக சுயமாக சிந்திச்சது, சுயமாக ஏற்கனவே புத்தகத்தில் உள்ளதெல்லாம் போட்டு எழுதிக்கிட்டு இருக்கக்கூடாது. உங்களுக்கு சுயமாக நீங்கள் சிந்திச்சது, இது ரொம்ப முக்கியமான விஷயம், எனக்கு தெரிஞ்ச விஷயம், நானே சிந்திச்சது அப்படின்னு நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ, இது வந்து யாராவது படித்தா இது முக்கியத்துவம் பெறும், வரவேற்பு பெறும். மற்றவங்ககிட்ட யாராவது இதை படித்தாங்கன்னா அவங்கக்கிட்ட வரவேற்பை பெறும், அந்த மாதிரியான சிந்தனை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறதெல்லாம் எழுதுங்க. 10 பக்கம் தினமும் எழுதுங்க. என்ன ஆகுன்னா ஒரு வருஷம் எழுதுங்க, அப்போ தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அதை புத்தகமாக போடலாம் அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். அந்த மாதிரி அந்த அந்த திட்டத்தோடு எழுதுங்க. அப்போ என்ன ஆகுன்னா நீங்கள் யாருங்கிறது தெரிய வந்துடும். எந்த விஷயத்தை நீங்கள் திரும்ப திரும்ப எழுதிக்கிட்டே வரீங்க, எதை குறிப்பிட்றீங்க, பெரும்பாலும் நீங்கள் எதை பற்றி சிந்திக்கிறீங்க, அப்போது எழுத எழுத உங்களுக்கே நீங்கள் யாருங்கிறது தெரிய வந்துடும். நீங்கள் செய்ய வேண்டிய வேலை எதுங்கிறது தெரிய வந்துடும்.
நீங்கள் என்ன செய்யணும் இந்த உலகத்தில் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வந்துடும். இன்றைக்கி அது கூட தெரியாமல் இருக்காங்க. நாம் எந்த வேலை கொடுத்தாலும் செய்கிறாங்க. கூலி வேலை செய்கிற மாதிரி அவங்க கூப்பிட்டா அந்த வேலைக்கு போகிறாங்க, இவங்க கூப்பிட்டா இந்த வேலைக்கு போகிறாங்க. இன்றைக்கி என்னப்பா சும்மா இருக்கிற அப்படின்னு எந்த வேலையும் இல்லைன்னா சும்மா இருக்கிறாங்க, சும்மா இருக்கிறாங்க. அப்போ நாம் யார், நமக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, நாம் எதை செய்வது, நம்முடைய லட்சியம் என்ன, எதை செய்வதற்காக நம்ம பிறந்தோம், நம்முடைய விருப்பம் என்ன, நம்முடைய டேஸ்ட் என்ன, நம்முடைய தேடல் என்ன, நம்முடைய சிந்தனை என்ன, எதுவுமே தெரியாமல் அவங்க வந்து ஒரு குழந்தை, அப்பா அம்மாவை தொலைச்ச குழந்தைய போல் இருக்கிறாங்க. அதனால் நம்மளை என்ன உன்னை உணர்ந்தால் உலகத்தில் போராடணும்னு சொல்கிறாங்களோ அதுக்கான வழிமுறை தான் இது. உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் என்ன வேலை செய்யணுங்கிறது தெரிய வந்துடும். உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் டெய்லி 10 பக்கம் எழுதுங்க. 10 பக்கம் எழுதுனீங்கன்னா கிட்டத்தட்ட 2-3 மாதத்துலேயே நீங்கள் யாருங்கிறது தெரிஞ்சிடும். ஆனால் எழுதிக்கிட்டே இருக்கணும். எழுதிக்கிட்டே இருக்க இருக்க ஒரு அமைதி கிடைக்கும். உங்கள் மனசில் என்னென்ன விஷயம்லாம் இருக்கோ அதை வெளிப்படுத்தி பதிவு பண்ணும்போது ஒரு அமைதி கிடைக்கும். உங்கள் மனசை விட்டு அது வெளியில் வந்துருச்சு, அது ஒரு அமைதி கிடைக்கும். இது நாளைக்கு நீங்கள் புத்தகமாக போடலான்னு ஒரு திட்டம் வச்சுருக்கலாம். புத்தகமாக போடணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் உங்களுக்கு இருந்ததுன்னா அது அப்போ அதுக்காகவே நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா அப்போது உங்கள் மனசில் இருக்கிறத வெளியே கொட்டிட்டீங்க, புத்தகத்தில் பதிவு பண்ணிட்டீங்க. அப்போது உங்கள் மனசுலேருந்து ஒரு சுமை குறையும், ஒரு பாரம் குறையும். அப்புறம் நீங்கள் யாருங்கிறது தெரிய வந்துடும். அந்த சிந்தனை நீங்கள் எழுதிய எழுத்துக்கள்லேருந்து நீங்கள் யாருங்கிறது தெரிய வந்துடும். நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய லட்சியம் என்னங்கிறது தீர்மானம் முடிவாயிடும். நீங்கள் ஒரு 3-4 மாதம் எழுதிட்டாலே உங்களுடைய லட்சியம் என்னங்கிறது முடிவாயிடும். நீங்கள் எதை செய்வதற்காக பிறந்தீர்கள், உங்களுடைய வாழ்நாள் லட்சியம் என்னங்கிறது தெள்ள தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிடும். அந்த அளவுக்கு எழுத்தா அந்த தினமும் 10 பக்கம் எழுதுறதுக்கு ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப ஆற்றல் இருக்குது. அதுவும் காலையில் எழுதணும், இரவுலாம் எழுதக்கூடாது. காலையில் அதிகாலையில் எழுதணும். அப்போ தான் வந்து மன ஒருமைப்பாடு இருக்கும், மனசு தூய்மையாக இருக்கும். எந்தவித இடையூறும் இல்லாமல் ஒரு 10 பக்கம் எழுதிடணும். நோட்டில் ஒரு 10 பக்கம் எழுதிட்டிங்கன்னு வச்சுங்க, அவ்வளோ தெளிவாக இருக்கும். மனசில் குழப்பமே இருக்காது. மனசில் வந்து நீங்கள் யாருங்கிறது தெரிஞ்சிடும். நீங்கள் என்ன பண்ணுறதுக்காக பிறந்திருக்கீங்க, உங்கள் வாழ்நாள் லட்சியம் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். அப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னா அதைத்தான் செய்கிறதுக்கு என்னுடைய வாழ்நாள் லட்சியம் இதுதான், இதைத்தான் நான் செய்வேன் அப்படின்னு நீங்கள் அடம் பிடிப்பீங்க, பிடிவாதம் பிடிப்பீங்க. அதை தவிர வேறு எதையுமே செய்கிறதுக்கு உங்களுக்கு மனசே வராது. அதனால் இந்த மாதிரி தான் நானும் வந்து எழுதினேன். எழுதி அதுக்கப்புறம் தான் ரெக்கார்ட்லாம் பண்ணேன். 4 வருஷம் எழுதினேன். 4 வருஷம் கிட்டத்தட்ட 2000 பக்கத்துக்கு நான் எழுதி வச்சுருக்கேன். தினமும் 10 பக்கம் எழுதினேன், அவ்வளோதான். வேறு அதிகமாகலாம் எழுதலை. தினமும் 10 பக்கம். இப்படி 2000 பக்கத்துக்கு புத்தகமாக போட்டால் 2000 பக்கம் வரும். 4 வருஷம் நான் எழுதினேன். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரி பதிவு பண்ணுறேன். இப்போ அது வந்து புத்தகமாக போடுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் போடணும். ஏன்னா அது நிறைய கரெக்ஷன்லாம் பண்ணணும்.
அப்புறம் கரெக்ஷன் பண்ணணும், அப்புறம் வந்து பிரிண்ட் பண்ணணும், பிரிண்ட் பண்ணதை அது டைப் பண்ணணும், டைப் பண்ணதை திரும்பவும் கரெக்ஷன் பண்ணணும். கரெக்ஷன் பண்ணி அவங்க திரும்பவும் திருத்துவாங்க. திருத்தி அதுக்கப்புறம் அது பதிப்பு அச்சகத்துக்கு போகும். நிறைய வேலை. ஆனால் இது பாருங்கள், நான் வந்து பேசுகிறேன், பதிவு பண்ணுறேன், டக்குன்னு வெளியிடுறேன். என்னுடைய கருத்துக்களை புத்தகமாக வெளியிடுறதை காட்டிலும் எனக்கு இது ஈஸியாக இருக்குது, இது செலவும் குறைவாக இருக்குது. அதனால தான் நான் இந்த வழியை தேர்ந்தெடுத்தேன். இல்லை அது வந்து ஒரு எழுத்தாளர்னால் எப்படி இருப்பார்னா, அவர் எழுதுவார். ஆனால் அவர் எழுதுவார், இன்னொருத்தர் கரெக்ஷன் பண்ணுவாங்க, இன்னொருத்தர் டைப் அடிப்பாங்க, ஒரு குரூப்பாக இருந்து அவர் பண்ணுவாங்க. நான் வந்து தனி ஆள். நான் தனி ஆளாக இருக்கும்போது எனக்கு வேறு பணமும் ரொம்ப குறைவு, என் கையில் அந்தளவுக்கு பணமும் கிடையாது. அப்போ டைப் அடிக்கணும், அப்புறம் அதை கரெக்ஷன் பண்ணணும், எனக்கு நேரமும் இல்லை, பொறுமையும் இல்லை. அப்போ அந்த மாதிரி நான் கொஞ்சம் ஆரம்பத்திலே தப்பு பண்ணிட்டேன். 100 100 பக்கமாக புத்தகமாக வெளியிட்டிருக்கணும். அப்படி இல்லாமல் சேர்த்து சேர்த்து வச்சுட்டேன், 2000 பக்கத்துக்கு சேர்த்துட்டேன். ஆனால் கண்டிப்பாக அதை கண்டிப்பாக ஒரு நாள் புத்தகமாக போட்டு தான் ஆகணும், பார்க்கலாம். அதனால் எழுத்துக்கு மிகப்பெரிய ஆற்றல் இருக்குது. நீங்கள் எழுதுனீங்கன்னா நீங்கள் யாருங்கிறது தெரிஞ்சிடும். டெய்லி 10 பக்கம் எழுதுங்க, உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நம்முடைய வாழ்நாள் கடமை இதுதான், அதை நம்ம செய்யாமல் விடவே கூடாது. செய்யாமல் விட்டால் அதில் வாழ்கிறதுல அர்த்தமே இல்லைன்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க.